இப்ப எடப்பாடி காலில் விழுந்தது நம்ம பார்த்துருப்போம். ஆனா சீமான்
ஆமாம், நான் தவறு பாருங்க, அது அவருடைய பிரச்சனைங்க. அவரு சுயமரியாதை. இப்போ சரி, அது இல்லை, அதை பார்த்துட்டு நீங்கள் எங்கள் ராஜமாதா சசிகலான்னு சொன்னீங்களா இல்லையா? நீங்கள் சொன்னீங்களா இல்லையா எடப்பாடி எங்கள் சித்தப்பான்னு?
ம். புரியுது.
தைப்பூசத்திற்கு அவர் தான் விடுமுட்டோம். ஆமாம், நவம்பர் 1 நாளை வந்து அதுதான் அரசு இதாக விட்டாருன்னு சொன்னீங்களே, அப்போ வாங்கி திங்கும் போதெல்லாம் இப்போ நீங்கள் எடப்பாடி விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன?
ம்.
என்னைக்கு போய் மூக்காமுத்து இருந்தாருன்னு சொல்லி நீங்கள் போய் ஸ்டாலின் அதை கூட பாருங்கள், ஏஐயில் பெட்டி வாங்கின மாதிரி உண்மையாக நடந்ததே அவன் ஏஐயில் கிரியேட் பண்ணால் அதிலே நம்பகத்தன்மை இல்லாத மாதிரி போயிடும். அது உண்மை. நீங்கள் பேசுகிற பேச்சு என்ன பேச்சு? எப்படி அதாவது நீங்கள் வந்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு, குறிப்பிட்ட நபர்கிட்ட போகாத, அதை சார்பான ஒரு அவங்களே முக்காமுத்தை விட்டு 15-20 வருஷம் ஆச்சு, அதன் மூலியமாக போயிட்டு வந்த உடனே நீங்கள் யாரை எதுக்குறீங்க?
ம்.
விஜய் அவர்களை எதுக்குறீங்க. நீங்கள் என்னென்ன பேசுகிறீங்க? இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் ஏய் என்னை பேசாத மான மர தமிழன் நீங்கள் இதுன்னா நீங்கள் சோத்தை உப்பு விட திங்கன்னா என் பேரை சொல்லாத நீங்கள் யூடியூப் சேனல் நடத்துக்கிட்டுங்கிறீங்க. இவரை பேசியதால் எந்த யூடியூப் சேனலும் வரல. யூடியூப் சேனலெல்லாம் பேசியதால் இவர் வளர்ந்தார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.